இங்கிருந்தே பேச ஆரம்பிச்சிருங்க, தப்போ ரைட்டோ. பின்னாடி போகிறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா தப்போ ரைட்டோ பேசிடலாம். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்ததுக்கப்புறம் நிறையா பேச ஆரம்பித்தேன். பட் இது இதனால் நான் வந்து கஷ்டப்பட்டு நான் பின்னாடி இருந்து நம்மளால முடியாது அப்படின்னு நினச்சிருந்தேன் நான் வேலைக்கு ஆகாது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஃபுல்லாக ஹிந்தி தான். அங்கே அங்கே ஸ்ரீதர் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னாள் ஃபீல்டிங் கோச் இந்தியா பண்ணார். ஸோ அவர் தமிழ் தெரியும், அவர் தான் என்னை கம்யூனிகேட் பண்ணுவார் எதாக இருந்தாலும். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அந்த கஷ்டங்களை பார்க்கலாம், நான் எனக்கு விளையாட ரொம்ப பிடிக்கும், என்னோட விஷயத்தை நான் பண்ணிகிட்டு இருப்பேன். பட் இது இதனால் நான் வந்து கஷ்டப்பட்டு நான் பின்னாடி இருந்து நம்மளால முடியாது அப்படின்னு நினச்சிருந்தேன் நான் வேலைக்கு ஆகாது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சொல்லப்போனால் ஒரு மாதிரி தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ஸோ அப்போல்லாம் இந்த மாதிரி நான் சொன்னேன்ல, சில பேர் நம்ம நல்லா நல்ல குணங்கள் இருந்தால் சில பேர் நல்ல எங்கே இருந்தாலும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்ரீதர் சார் வந்து எனக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார். சேவாக் சார் பயங்கர சப்போர்ட் பண்ணார். அவர் சொல்லுனா நான் இன்ஜுரி ஆனால் ஆக்சுவலாக நான் இன்ஜுரி ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஐபிஎல்ல வந்து இன்ஜுரி ஆச்சுன்னா வந்து சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே அவர் வந்து பார்த்துக்கிட்டு நீ ஃபேமிலி ஃபஸ்ட்டு பாரு, அதெல்லாம் நல்லா பண்ணு, அந்த மாதிரி என்னை பயங்கர மோட்டிவேட் பண்ணார். ஸோ இவங்கெல்லாம் ஆனால் ஸ்ட்ரகிள் இருந்தது ஸ்டார்டிங்கில் இருந்தது. ஏன்னா அதுக்கு தான் இப்போ சொன்னேன், இங்கேருந்தே பேச ஆரம்பிச்சிருங்க, தப்போ ரைட்டோ. பின்னாடி போகிறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா தப்போ ரைட்டோ பேசிடலாம். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்ததுக்கப்புறம் நிறையா பேச ஆரம்பித்தேன். அதேமாதிரி நிறையா இப்போது நிறைய காலேஜஸ் ஸ்கூலுக்குலாம் போய் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான், இந்த மாதிரி விஷயம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தெல்லாம் நிறைய விஷயம் சொல்லுவேன். சிட்டி சைட்லாம் நான் போனதே இல்லை, மோஸ்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் சைடு தான். அங்கே என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணுங்கிற ஆசைக்கு தான். ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் வந்து தப் போயிடக்கூடாது, இங்கிருந்தே நீங்கள் கற்றுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயம் சொல்லுவேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஸ்டார்டிங்கில், ரொம்ப ஸ்ட்ரகிள் தான்.
நீங்கள் உங்களோட ஸ்கூல் அண்ட் காலேஜ் டேஸில் வந்து ஸ்டடீஸையும்.
நான் அதுக்கு முன் உதாரணமாக நான் இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரேஷன் கடை அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தோம் லாஸ்ட் பதினஞ்சு வருஷமாக. ஸோ எனக்கு ஃபுட்டு இல்லை, எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்திருக்கேன், எனக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லை அப்படின்னு நான் நினச்சிருந்தா இப்போ உங்கள் முன்னாடி ஒரு natarajan அவங்க வந்து நின்று இருக்க முடியாது. எங்கள் அம்மா சமைக்கிற ஃபுட்டு தான் எனக்கு ஹெல்தி அப்படின்னு நான் அப்போ அப்போ என்ன நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், என்ன உங்கள் என்ன நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னு, எங்கள் அம்மா சமைக்கிறது தான் ஃபுட்டு, அதில் என்ன இருக்கும் அப்படின்னு, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்றது தான் ஹெல்தி அப்படின்னு நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ ஏன் சொல்ல வரேன்னா, இதை சின்ன சின்ன விஷயம் தடங்கள்லாம் நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு படிக்கெல்லாம் எடுத்துக்கணுமே ஒழிய இதை நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து இது ஒரு தடங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள் இல்லாமல் லைஃப்பில் முன்னேற முடியாது, ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸ் கிடையாது. அதாவது சக்ஸஸ்ங்கிறது சின்ன வார்த்தை, சக்ஸஸ் ஆ அப்படின்னா நாலு பேத்துக்கு தெரியும். அதுக்கான ப்ராசஸ் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா, ஒருத்தர் சக்ஸஸ் ஆனா பாரு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோங்கள் கஷ்டங்கள் நான் கடந்து வந்திருப்பான். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் பேர் கூட இல்லாமல் காலேஜ் பஸ்ஸில் ஃப்ரீ பஸ், ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டேன்னா பஸ் பேர் இல்லாமல் நான் வந்து நிறைய பேர்த்திட்ட காசு வாங்கி எங்கள் அண்ணா வந்து அனுப்பி விடுவார். ஸோ இந்த மாதிரி சின்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கேன்டீனில் வந்து காலையில் சாப்பிட்லன்னா மத்தியானம் சாப்பிடலாம், ஒரு வேளை சாப்பிட்ருக்கேன். சென்னையில் ஃபஸ்ட் டிவிஷன் ஆடுறப்போ எனக்கு எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போவேன் ப்ராக்டிஸ்க்கு. ப்ராக்டிஸ் மேட்ச் மேட்ச் அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு என்ன பண்ணுவேன், நைட்டுக்கும் வச்சுப்பேன். ஸோ இதெல்லாம் நான் ஒரு தடைகளாக பார்த்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது.
எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தாரு, அவ்வளோ கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாரு. இன்னொன்று என்னென்னா, எனக்கு கேக் செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு டின்னெல்லாம் முடிச்சு கீழே வரும், எல்லாரோடைய கார் கதவை திறந்து அவர் எல்லாத்தையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் போனார். ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மனுஷங்களை பார்க்குறப்போ என்னென்னா, லைஃப்பில் நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.